வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நிலவால எதிர்காலத்தில் இந்த பூமியில் போர் வெடிக்குமோன்ற ஐயம் இப்போ எழுந்திருக்குங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். Chandrayaan-3 மிஷனுக்கு என்னதான் ஆச்சு அப்படின்ட்டு பல பேரும் நம்மளோட முந்தைய வீடியோக்கள் கீழே கேட்டுட்டு இருக்கீங்க, இன்பாக்ஸில் நிறைய வந்துக்கிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக நிறைய தவறான தகவல்கள் பதிவுகள் உலா வந்துக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அதனால் குழப்பம் அடைஞ்சிருப்பீங்க. மக்களே, Chandrayaan-3 mission எப்போ வரைக்கும் எதிர்பார்த்ததை விட ஒரு படி மேலே தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. இது நானாக சொல்கிற விஷயம் இல்லைங்க, ISROவே கிளாரிஃபை பண்ணியிருக்கு. அவங்க சொல்கிறபடி பார்த்தீங்க அப்படின்னா Chandrayaan-3 mission சார்ந்து நாங்கள் என்னென்னலாம் நடக்கணும்னு நினச்சிருந்தோமோ அது எல்லாத்த விடவும் நல்ல ரிசல்ட் இது வரைக்கும் கிடச்சிக்கிட்டு இருக்குங்க. ஸோ அந்த ஒரு திட்டம் அப்படின்றது பர்ஃபெக்டாக போயிட்டு இருக்கிறதா ISROவே சொல்லியிருக்கு. நீங்கள் மற்றவங்களோட பதிவுகளை எதனா பார்த்து தயவு செஞ்சு குழம்பிடாதீங்க. ISROவோட நிலைப்பாட்டிலே நம்மளும் இருப்போம். ஏன்னா இவ்வளோ பெரிய மிஷனை கையில் எடுத்திருக்க ISRO, நாம கூட நிற்கணும். இந்த நேரத்தில் நாம குழம்பக்கூடாது. ஏன்னா ISRO பேர்லேயே போலியான கணக்குகள் இயங்கிக்கிட்டு இருக்கு. சமூக வலைதள பக்கம் போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இதை நம்ம மத்திய அரசு ஃபேக்ட் செக் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. எந்தெந்த பேஜெலாம் போலியா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபேக்ட் செக் பண்ணிட்டு அதை நமக்கு அறிவிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஸோ போலியான செய்திகளை நம்பாதீங்க. இப்போ வரைக்கும் நமக்கான ரிசல்ட் கிடச்சிக்கிட்டே இருக்கு. ஓகே, வர்ற 14ஆம் தேதி மிக முக்கியமான நாளுங்க. அந்த நாளில் கரெக்டாக முற்பகல் 11:30 மணிலேருந்து பிற்பகல் 12:30 மணிக்குள்ள அடுத்த கட்ட மேனுவர் ப்ராசஸை நாம் ஆரம்பிக்க போகிறோம். இந்த மேனுவர்னா குழம்பிடாதீங்க. இந்த நிலவோட சுற்றுவட்ட பாதையை நம்ம Chandrayaan-3 விண்கலம் அடைஞ்சிருக்கல, அந்த சுற்றுவட்ட பாதையை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக டீபூஸ்ட் பண்ணுவாங்க. It means நிலவுலேருந்து ரொம்ப தூரத்தில் நம்ம விண்கலம் சுற்றிக்கிட்டு இருக்கல, அது அப்படியே நிலவை நோக்கி கிட்ட கிட்ட வர மாதிரி ஒவ்வொரு மேனுவரையும் நாம் டீபூஸ்ட் பண்ணி பண்ணி கொண்டு வருவோம். இப்போ இங்கே நிலவு இருக்குது அப்படின்னா நம்ம விண்கலம் இவ்வளோ தூரம் சுற்றிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்க. இதை டீபூஸ்ட் பண்ணுறப்ப இந்த மேனுவர் கொஞ்சம் கீழே வரும். இந்த இடத்துல நம்ம திரும்பி சுற்றிக்கிட்டு இருப்போம். அதுக்கப்புறம் திரும்ப டீபூஸ்ட் பண்ணி இப்படி வரும். இது போல் கொஞ்சம் கொஞ்சமாக நிலவோட பக்கத்தில் நம்மளோட விண்கலம் வர்ற மாதிரி இந்த மேனுவர் அப்படியே மாறிக்கிட்டே இருக்கும். அப்பேற்பட்ட இந்த மேனுவர் ப்ராசஸ் அடுத்த கட்டமாக ஆரம்பிக்கிறது வர்ற 14ஆம் தேதி. இதிலே நமக்கு கண்டிப்பாக வெற்றி கிடச்சிரும். ஏன்னா இது வரைக்கும் நாம் ஸ்லிங் ஷாட்டாக தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கோம். தோல்வின்ற ஒன்று நம்ம ஃபேஸ் பண்ணவே இல்லை இந்த Chandrayaan-3 மிஷனை பொறுத்த வரைக்கும். ஸோ 14ல் இந்த ஒரு விஷயம் முடிஞ்ச பிற்பாடு இதுக்கு அடுத்த ரெண்டாவது நாள், it means 16ஆம் தேதி மிக முக்கியமான மேனுவர் நடக்க போகுதுங்க. அந்த மேனுவர்லேயே நமக்கு வெற்றி கிடைச்சிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக கிடைக்கும், ஒரு இந்தியனா என்னோட நம்பிக்கை. அதிலே நம்ம வெற்றி பெற்ற பிற்பாடு அடுத்த கட்ட வேலைன்றதான் பெரிய டாஸ்க்கு. இந்த லேண்டிங் ப்ரொசீஜர்ஸ் இருக்குல்ல, அது கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம இனிஷியேட் பண்ணுவோம்.
நாம் எந்த அளவுக்கு சீக்கிரமாக இந்த நிலவோட மேற்பரப்பில் கரெக்டாக 100 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் அடையிறோமோ, இந்த விண்கலத்துக்கும் நிலவுக்கும் இடைப்பட்ட தொலைவை சொல்கிறோம் ஓகேவா, அது 100 கிலோமீட்டர் தூரம் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்த பிற்பாடு தான் நம்மளோட இந்த லேண்டிங் ப்ரொசீஜர் இருக்குல்ல அது ஆரம்பிக்கும். அந்த ப்ரொசீஜரோட ஃபர்ஸ்ட் ஸ்டெப் என்ன தெரியுமா? இந்த LMன்னு சொல்லுவாங்க, லேண்டிங் மாடியூல். இதில் இருந்து PMன்னு சொல்லுவாங்க, ப்ரொபல்ஷன் மாடியூல். அது தனியாக பிரிஞ்சிரும். இது பிரிஞ்ச பிற்பாடு தான் நம்மளோட இந்த லேண்டர் இருக்கு பாருங்க, அது சேஃப் அண்ட் சாஃப்டாக இங்கே லேண்ட் பண்ணும். எங்கே? இந்த நிலவோட மேற்பரப்பில் லேண்ட் பண்ணும். நம்மளோட Chandrayaan-2 mission இருக்குல்ல, இது பார்ஷியலி சக்ஸஸ் ஆனதுக்கு காரணம் இந்த லேண்டிங்கில் தான் ஒரு சின்ன சொதப்பல் ஏற்பட்டுச்சு. அது இந்த வாட்டி இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் விஞ்ஞானிகள் குறைகள் எல்லாத்தையும் சரி பண்ணி இந்த மிஷினையும் இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லேண்டிங் தான் மிக முக்கியமான ஒரு விஷயமே. இது நடக்க போகிற நாள் வர 23ஆம் தேதி. ரைட்டு. இப்போ ஒரு புகைப்படத்தை நம்ம ISRO வெளியிட்டிருக்குங்க. இது ஆக்சுவலாக இப்போ எடுத்த புகைப்படம் கிடையாது. கடந்த ஜூலை மாதம் 14ஆம் தேதி அன்னைக்கு தான் நம்ம ராக்கெட்டை லான்ச் பண்ணியிருந்தோம் இந்த Chandrayaan-3 mission சார்ந்து. இந்த ராக்கெட் லான்ச் ஆன பிற்பாடு, அதாவது ராக்கெட் மேலே போயிடுச்சுல, அதுக்கு பிற்பாடு விண்வெளியில் இருந்தபடியே நம்ம பூமியோட வெளிப்புற தோற்றம் பதிவு பண்ணப்பட்டிருக்கு. அந்த ஃபோட்டோ தான் இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது ஆக்சுவலாக லேண்டர் இமேஜர் அப்படின்னு சொல்லுவாங்க, LIன்னு சொல்லிட்டு. அதுல இருந்து எடுக்கப்பட்ட இந்த ஒரு புகைப்படத்தில் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு நம்மளோட பூமி. இது நாசா எடுத்து நாம பார்க்குற புகைப்படம் கிடையாது. நாம் இந்த ராக்கெட்டை லான்ச் பண்ணல அதே நாளில் எடுக்கப்பட்ட புகைப்படம் ஜூலை 14ஆம் தேதி. அதை இப்போ ISRO வெளியிட்டிருக்காங்க. இதை பார்க்கும்போதே நமக்கு கூஸ் பம்ப் ஆகுதுங்க. ஏன்னா நாமளே ஒரு ப்ராடக்டை உருவாக்கி நாமளே அதை ரிசல்ட்டையும் பெற்றுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இண்டிஜினியஸாக ஒரு சாதனை நம்ம படைக்கிறோம்னா இதை விட பெரிய விஷயம் என்ன இருக்க போகுது. அடுத்து இந்த ஒரு ஃபோட்டோவையும் ISRO வெளியிட்டிருக்கு. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா கடந்த 6ஆம் தேதி பதிவு பண்ணப்பட்ட ஃபோட்டோ. நீங்கள் முதல்ல பார்த்தது பூமியோட வெளிப்புறம், நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது நிலவோட மேற்புறம். இது எதுலேருந்து எடுக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா லேண்டர் ஹாரிசான்டல் வெலாசிட்டி கேமரான்னு சொல்லுவாங்க, LHVCன்னு சொல்லிட்டு அதை சுருக்கமாக சொல்லுவாங்க. இதில் எடுக்கப்பட்ட காட்சியை தான் இப்போ நாம் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதுவும் நம்மளுக்கு கூஸ் பம்பை கொடுக்கக்கூடிய ஒரு புகைப்படம் தான். ஏன்னா இதுவும் நாசா எடுத்து நம்மக்கிட்ட காட்டல, நம்மளோட ப்ராடக்ட் நம்ம இண்டிஜினியஸாக உருவாக்கியிருந்த ப்ராடக்ட் நமக்கு எடுத்து காமிச்சிருக்கு. பார்க்க முடியுது, பட் அதில் லேண்ட் ஆகணும், நடக்கும், வெயிட் பண்ணலாம், நம்பிக்கையோடு வெயிட் பண்ணலாம். இது இந்த ஆகஸ்ட் 6ஆம் தேதி எடுக்கப்பட்டுச்சுன்னு சொன்ன பார்த்தீங்களா. இந்த டைமில் கரெக்டாக என்ன இருக்குன்னா, இந்த லூனாரோட ஆர்பிட்டில் நம்மளோட Chandrayaan-3 விண்கலம் கரெக்டாக போயிட்டு பிளேஸ் ஆச்சு பார்த்தீங்களா. அந்த பிளேஸ் ஆன பிற்பாடு கரெக்டாக ஒரு நாள் கழித்து எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் இது. 6ஆம் தேதி எடுக்கப்பட்டது இப்போ வெளியிடப்பட்டிருக்கு. ஆனால் எப்போ எடுக்கப்பட்டிருந்தாலும் நம்ம ப்ராடக்ட் எடுத்ததில் தனி சந்தோஷம் இருக்க தான் செய்யுது. அடுத்த ஒரு மிக முக்கியமான விஷயங்க, சமீப காலமாக ஒரு டாக் பெருசாக பேசப்பட்டு இருக்கு, உலக நாடுகளே கவனிச்சுக்கிட்டு இருக்கு. என்னப்பா இது, கூட்டாளிகளாக இருந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில பிரச்சனையா என்ன? ரஷ்யாவும் ஏதோ நிலவு சார்ந்த ஆய்வை மேற்கொள்கிறாங்களாம். இந்த Chandrayaan-3 mission வர ஒரு பக்கம் இந்தியா சார்ந்து போயிட்டு இருக்கு. அவங்க ஆகஸ்ட் 23 தான் லேண்ட் பண்ணுறதுக்கு யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க இந்தியா.
இந்த ரஷ்யா போகிற ஸ்பீடை பார்த்தா இந்தியாவுக்கு முன்னாடி அவங்க லேண்ட் ஆகிடுவாங்க போல இருக்கே இந்த மூனோட சவுத் போலில். நான் உலகத்திலேயே எந்த நாடுமே மூனோட சவுத் போலில் இது வரைக்கும் லேண்டரை நிலைநிறுத்தினதே கிடையாது. அப்பேற்பட்ட சாதனையை இந்தியா தான் படைக்கணும் உலகமே எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு ஃபார் the first time. ஆனால் அந்த ஒரு சாதனையை தட்டி பறிக்கிற மாதிரி ரஷ்யா இப்படி செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, ரெண்டு நாடுகளுக்கு இடையில என்ன பிரச்சனை தெரியலையே அப்படின்னு எல்லாருமே பேச ஆரம்பிச்சாங்க. அந்த நேரத்தில் இந்த ராஸ்காஸ்மோஸ் இருக்குல்ல, அதாவது நமக்கு ISRO மாதிரி ரஷ்யாவுக்கு ராஸ்காஸ்மோஸ், இந்த ஸ்பேஸ் சார்ந்த ரிசர்ச் பண்ணவால அதை சார்ந்த ஒரு ஏஜென்சி, இவங்க தெளிவுபடுத்திட்டாங்க. இல்லைங்க, நாங்கள் எந்த விதமான போட்டியும் போடலை, நாங்கள் இந்த ஒரு மிஷனை ஏற்கனவே 2021 இனிஷியேட் பண்ண தான் பிளான் பண்ணியிருந்தோம். சில தவிர்க்க முடியாத காரணங்களால் எங்களால் இனிஷியேட் பண்ண முடியல, அதை இப்போ பண்ணுறோம் அப்படின்னு விளக்கம் கொடுத்துட்டு இந்த மூனோட சவுத் போலில் இந்த chandrayaan-3 விண்கலம் எங்கே லேண்ட் ஆகுதோ அதுக்கு நெருக்கமாக நாங்கள் லேண்ட் பண்ண போகிறது கிடையாது, அங்கேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் நாங்கள் லேண்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த ரெண்டு மிஷனும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடியணுன்றது எங்களோட நம்பிக்கையும் அப்படின்னு ராஸ்காஸ்மோஸ் தெளிவாக விளக்கம் கொடுத்துருச்சு. ஆனால் இப்போ வரைக்கும் அந்த டாக் ஓயவே இல்லைங்க. ஏதோ பின்னாடி வேலை நடந்துகிட்டு இருக்குன்னு சில பேர் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க. சரி, அதை விட்டுருங்க. இந்த ரஷ்யாவோட மிஷன் இருக்குல்ல, luna 25 மூணை நோக்கின இந்த மிஷன் இனிஷியேட் ஆயிடுச்சு. இந்த விண்கலம் பொருத்தப்பட்டிருக்க ராக்கெட் இருக்குல்ல, அதை வெற்றிகரமாக லான்ச் பண்ணியிருக்காங்க. ரஷ்யாவோட ராக்கெட் லான்ச் இது. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட 47 ஆண்டுகளுக்கு பிற்பாடு ரஷ்யா திரும்பவும் நிலவை குறி வச்சிருக்கு. அந்த காலகட்டங்களில், அதாவது சோவியத் யூனியன் இருந்துச்சுல 1991க்கு முன்னாடி, சோவியத் யூனியன் பிளவுபடுறதுக்கு முன்னாடி அமெரிக்காவோட மிக பிரதான போட்டியாக சோவியத் யூனியன் தான் இருந்துச்சு இந்த ஸ்பேஸ் ரேஸில். இப்போ திரும்பவும் அந்த போட்டியை ரஷ்யா கையில் எடுத்திருக்க மாதிரி தான் இருக்குது. இந்த luna 25 mission initiate பண்ணப்படுறதுல இந்த ராக்கெட் லான்ச் மூலமாக அதை நீங்களே பார்த்துருவாங்களா.
10 секунд. Параметры системы управления ракетного системы. 20 секунд. Двигатели первой и второй ступени работают нормально. 3. Есть выключение двигателей боковых блоков. Есть отделение боковых блоков. Есть запуск двигателя третьей ступени. Есть выключение двигателя второй ступени. Есть отделение второй ступени. Есть сброс панели хвостового отсека. Есть выключение двигателя третьей ступени. Есть отделение головного блока. Головной блок в составе разгонного блока фрегат номер 122-10 и космического аппарата «Луна-Глоб» выведен на опорную орбиту.
சில இந்தியர்களே என்ன வேண்டிக்கிட்டு இருந்தாங்கன்னா, கடவுளே ரஷ்யாவோட இந்த மிஷின் தோத்துடணும், நாம தான் இந்தியா தான் முதல்ல லூனாரோட சவுத் போலில் லேண்ட் பண்ண முத நாடாக இருக்கணும், அந்த பெருமை நமக்கு கிடைக்கணும், ஸோ அதனால் ரஷ்யாவோட இந்த ஒரு மிஷின் தோத்துடணும்னு சொல்லிட்டு சில பேர் வேண்ட ஆரம்பித்தாங்க. ஆனால் ராஸ்காஸ்மாஸ் விளக்கம் கொடுத்துட்டாங்க. இருந்தாலும் சந்தேகம் நமக்குள்ளே இருக்க தான் செய்யுது. இதே நேரம் நாம நினச்சிக்கிட்டு இருந்தது ISRO என்ன ரியாக்ட் பண்ண போகிறாங்க. ஏன்னா இந்தியா ரஷ்யா மிகப்பெரிய நட்புறவு கொண்ட நாடு. இந்தியாவோடு அமெரிக்கா கை கோக்கிறதுக்கு முன்னாடியே மரபு கடந்து ரஷ்யா நம்ம இந்தியாவோடு தோளோடு தோள் நிற்கும் உற்ற நண்பனாக திகழ்ந்துகிட்டு இருக்கு. எல்லா டிபார்ட்மெண்ட்ஸ்லையும் ரஷ்யாவோட பொருட்களை நாம பயன்படுத்துகிறோம். நம்மளோட ஒத்துழைப்புன்னு ரஷ்யாவுக்கு இன்றியமையாத ஒன்றா இருந்துகிட்டு இருக்கு. நமக்கு பிரச்சனை ஏற்படும் போது ஆபத் பாண்டவன் மாதிரியும் ரஷ்யா திகழ்ந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட ரஷ்யாவோட இந்த முயற்சி chandrayaan-3 நம்ம முன்னெடுத்துட்டு இருக்க இதே நேரத்தில் அவங்க இந்த luna 25 முன்னெடுத்துட்டு இருக்காங்களே, இந்த முயற்சியை பற்றி ISRO என்ன சொல்லுன்னு சொல்லி எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். ISRO சொல்லியிருக்கு. ஆனால் ஒரு சிலர் நினைக்கிற மாதிரி நெகட்டிவாக சொல்லலைங்க, பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் பெரிய மனசுங்க, இந்த மனசு எத்தனை பேருக்கு வரும்னு தெரியல. ISRO இப்போ என்ன சொல்லியிருக்கு, ராஸ்காஸ்மாஸோட இந்த luna 25 launch இருக்குல்ல, இது வெற்றி அடைஞ்சதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்னு பதிவு பண்ணியிருக்காங்க. இப்படி தான் மக்களை இருக்கணும். போட்டியை போட்டியாக பார்க்கணுமே தவிர அதை வேற மாதிரி யோசிக்கக்கூடாது. விண்வெளியில் நாம் திரும்பவும் சந்திக்கிறத நினச்சி எங்களுக்கு ரொம்ப பெருமிதமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குன்னு ISRO சொல்லுது. இந்த chandrayaan-3, luna 25 இந்த ரெண்டு மிஷின்ஸோட நோக்கம் இருக்குல்ல, இது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது அப்படின்னு ISRO சொல்லியிருக்கேங்க. ராஸ்காஸ்மோஸ் சொன்னதே இதே தான். இந்த chandrayaan-3 mission இருக்குல்ல, அதோட நோக்கம் நிறைவேறணும், அதுக்கு எங்களோட வாழ்த்துக்கள்னு. இதே மாதிரி தான் ISROவும் இந்த luna 25 சார்ந்து சொல்லியிருக்காங்க. ஒரு விஷயம் கவனிச்சு பார்த்தீங்களா, தொடர்ந்து இந்த அமெரிக்கன்ஸ் தான் நிலவு சார்ந்து டாமினண்ட்டாக இருந்தாங்க. அதுவும் சமீபத்தில் ஒரு அமெரிக்கன் கிளாசிஃபைட் டாக்குமெண்ட் ஒன்று வெளியாகி இருந்துச்சு. அதில் நிலவில் அணுகுண்டு போட்டு அங்கே பிளவை பெருசாக ஏற்படுத்தி அதன் மூலமாக அங்கே இருக்க வளங்களை நம்ம பூமிக்கு கொண்டு வரலான்ற பிளான் வரைக்கும் அமெரிக்கா வகுத்திருந்ததா அந்த கிளாசிஃபைட் டாக்குமெண்ட்ல இருந்துச்சு. அது ஒரிஜினலாக ஃபேக்கான இப்போ வரைக்கும் விவாதம் போய்கிட்டு தான் இருக்குது, அதை விடுங்க. ஆனால் இப்போ உலக நாடுகளெல்லாம் மூணை குறி வச்சிருக்கிறது தெள்ள தெளிவாக தெரியுது. இதை நான் உங்களுக்கு இன்னும் கூடுதலாக சொல்லி விளக்கணும் அப்படின்னா ஒரு தொகுப்பாகவே காமிச்சிடறேனே, அது இன்னும் உங்களுக்கு புரிதலை ஏற்படுத்தும். அதாவது இப்போ chandrayaan-3 நம்ம இந்தியா சார்பில், ரஷ்யா சார்பில் luna 25 நிலவை நோக்கி இந்த ரெண்டு மிஷன் மட்டும் கிடையாது, இன்னும் ஒரு சில மிஷன்ஸ் இருக்குது, இன்னும் ஒரு சில நாடுகள் சார்ந்து. நம்ம இந்தியாவை கூட பார்த்தீங்கன்னா ஜப்பானோட கூட்டில் 2024க்கு பிற்பாடு நாமளும் ஒரு மிஷன் ஆரம்பிக்க போகிறோம் இந்த நிலவை சார்ந்து. இது மாதிரி நிறைய நாடுகளும் நிலவை குறி வச்சு அவங்களோட அடுத்த கட்ட ப்ராஜெக்டை ஆரம்பிக்க போகிறாங்க. அந்த ப்ராஜெக்ட்ஸோட நேம் என்ன, அந்த ப்ராஜெக்டை முன்னெடுக்கிற நாடு எது, அதோட லான்ச் எந்த வருஷம் இருக்கலாம், அதோட டைப் என்னவா இருக்கலாம். நாம இப்போ பார்த்தீங்கன்னா லேண்டர் ரோவர் இது போல வச்சிருக்கோம், இதுதான் டைப்னு சொன்னேன். இது மாதிரி மற்ற நாடுகளை ஹேண்டில் பண்ண போகிற அந்த ப்ராஜெக்ட்ஸ் இருக்குல்ல, அது எப்பேற்பட்ட டைப்பை கொண்டது, இது எல்லாத்தையும் இப்போ முழுமையாக பார்த்துட்டு வாங்க. ரஷ்யாவோட luna 25 இதை இப்போ தான் லான்ச் பண்ணி இனிஷியேட் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ராசஸ் ஒன்று ஒன்றா போய்கிட்டே இருக்குங்க. இது என்ன டைப் பார்த்தீங்கன்னா லேண்டர் டைப். 2023 அமெரிக்கா ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்டை முன்னெடுக்கிறாங்க. அதாவது CLPSன்னு சொல்கிறாங்க, கமர்ஷியல் லூனார் பேலோட் சர்வீசஸ்ன்னு சொல்லிட்டு. இதோட டைப் லூனார் டெலிவரி சர்வீசஸ். இதே 2023 இதே அமெரிக்கா இன்னொரு ப்ராஜெக்டையும் கையில் எடுக்கிறாங்க, லியூனார் ட்ரைபிளேசர். இதோட டைப் பார்த்தீங்கன்னா ஆர்பிட்டர். அடுத்த வருஷம் அதாவது 2024 இஸ்ரேல் ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறாங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு பேர் பெரஷிட் 2. இதோட டைப் ஆர்பிட்டர் அண்ட் லேண்டர். அதே 2024 அமெரிக்கா இன்னொரு ப்ராஜெக்டை கையில் எடுக்குது. இதை வைப்பர் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது volatiles investigating polar exploration rover. இதோட டைப் ரோவர். 2025 அமெரிக்கா விட்டு வைக்கலங்க. அந்த வருஷம் ஒரு முக்கியமான ப்ராஜெக்டை கையில் எடுக்கிறாங்க, ஆர்டிமிஸ் 2. உலக புகழ்பெற்ற ப்ராஜெக்ட் இது. இது திரும்ப என்ட்ரி ஆகுது. இதோட டைப் லேண்டர். 2024 இருந்து 27வது வருஷம் வரைக்கும் சைனா மிக முக்கியமான ப்ராஜெக்டை தூக்குறாங்க. இதை கிளப் அப்படின்றாங்க. அதாவது China's lunar exploration programme Chen 678. இதோட டைப் பார்த்தீங்கன்னா லூனார் ரொபாட்டிக் ரிசர்ச் ஸ்டேஷன். 2023 சைனாவோட ஒரு இண்டிவிஜுவல் ப்ராஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா lunar communication and navigation satellite constellation. இதோட type relay satellites to support lunar surface operations. 2024லேருந்து 2025 வரைக்கும் ஜப்பான் ஒரு ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறாங்க. அந்த ப்ராஜெக்டோட பேரு ஹக்குட்டோ 2 and 3. இந்த ரெண்டு ப்ராஜெக்ட்ஸோட டைப்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒன்று ஆர்பிட்டர், இன்னொன்று லேண்டர். 2023 இந்த வருஷம் ஜப்பானோட அனதர் ப்ராஜெக்டான ஸ்லிம், அதாவது smart lander for investigating moon. இதோட டைப் ஆர்பிட்டர் ஆர் லேண்டர். 2024வது வருஷத்துக்கு பிற்பாடு நம்ம இந்தியாவும் ஜப்பானும் லூபெக்ஸ் அப்படின்ற ப்ராஜெக்ட் ஆரம்பிக்கிறாங்க. இது லூனார் போலார் எக்ஸ்ப்ளோரேஷன் மிஷன் சொல்லுவோம். இதோட type orbiter, lander and rover. மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் மட்டும்தான். இந்த போர்னு ஒன்று இந்த உலகத்தில் திரும்ப மூழுது அப்படின்னா அது தண்ணீருக்காக இருக்கலாம், இல்லைனா ஒரு நாட்டில் இருக்க வளங்களை இன்னொரு நாடு அபகரிக்க இருக்கலாம், அப்படி இல்லைனா அரசியல் ஸ்திரத்தன்மை இல்லாத ஒரு நிலை குழப்பமாக அதிகரித்து நிற்கும் போது போர் ஏற்படலாம் அப்படின்னு கணிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் தாண்டி புதுசாக ஒரு கணிப்பு இப்போ முன்வைக்கப்படுது. நிலவில் இருக்க வளங்களை யார் முதல்ல எடுக்க போகிறது? ஏன்னா நம்ம நிலவு சார்ந்து ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா நிலவு டெவலப் ஆகணும் அப்படின்றது கிடையாது. ஏன்னா அங்கே எதுவும் உயிர்கள் இருக்க மாதிரி இப்போ வரைக்கும் தெரியல. அந்த நிலவோட வளங்களை வச்சு நாம எப்படி மேலே வருது, மனுஷங்களை எப்படி பரிணமிக்கிறது, இதுக்காக மட்டும்தான் அந்த மூணு ரேஸே நடந்துகிட்டு இருக்கு. ஸோ உலக நாடுகள் இப்போ அடுத்தடுத்த ப்ராஜெக்ட்ஸை இந்த மூணு ரேஸ் சார்ந்து கொண்டு வராங்க அப்படின்னா போகிற போக பார்த்தா இந்த நிலவு சார்ந்து கூட போர் வெடிக்கலாம் போல இருக்கு. யாரு கண்டா, வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஆனால் அந்த போர்ன்றது பூமியிலே நடக்கிற போராக இருக்குமா, இல்லைன்னா அரசியல் தலைவர்களுக்குள்ள மட்டும் நடக்கிற வாய்க்கா தகராறாக இருக்குமா, இல்லை இதெல்லாம் தாண்டி இந்த ஸ்பேஸில் ஆர்மின்லாம் பல நாடுகள் பேச ஆரம்பிச்சிருக்குல்ல, ஸோ விண்வெளி சார்ந்து இருக்குமான்றதை பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இதை பற்றி மக்கள் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் லீவ் பண்ணுங்கள். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.